ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பன்னிரெண்டாம் வசனம்.
கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும்.
கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். தேவன் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு ரெண்டு விதமான ஆசீர்வாதங்களை சொல்லி தருகிறார். ஒன்று, நன்மையானதை தருவார், பலனை கொடுக்கும். தேவனாகிய கர்த்தர், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நன்மையானதை நமக்கு தருவார். இரண்டாவது அதே பகுதி சொல்லுகிறது, நம்முடைய தேசம் பலனை கொடுக்குமா? அது தன் பலனை கொடுக்குமா? நம்ம அநேக காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம், நன்மை இல்லை. நன்மைக்காக ஏங்குகிறோம், நன்மை கிடைக்கவில்லை. நாம் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதிலாக நம் கேட்கிற நன்மை வேறொருவருக்கு கிடைக்கிறது. அதை பார்த்து பொறாமைப்படுகிறோம், ஆச்சரியப்படுகிறோம், வேதனைப்படுகிறோம். ஒரு சமயம் அப்படிதான். ஒரு கூட்டத்திற்கு நாங்கள் சென்றிருக்கிறோம். அந்த கூட்டத்தின் நாட்களில் ஐந்து சபைகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு உபவாச ஜெபத்தை நாங்கள் ஆயத்தப்படுத்தி ஒரு பெரிய இடத்தில் அதை வைத்து நடத்தினோம். ஆண்டவர் பலத்த கிரியைகளை செய்தார். அங்கிருந்த ஜனங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஒரு தேவ மனிதன், அவர் ரொம்ப அடிக்கடி அந்த வரங்கள் அவருக்குள்ள கிரியை செய்யும்னு சொல்ல முடியாது. ஆனால் அவருக்குள்ள ஆவியானவர் சில நேரங்களில் சில பாரங்களை போட்டால் அவர் உடனே அதை போய் யாரிடத்துல சொல்ல சொல்லுகிறாரோ அதை சொல்லிவிடுவார். அந்த கூட்டங்கள் முடிந்து நாங்கள் அவரவர் இல்லங்களுக்கு புறப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்பொழுது அவர் ஓடி வந்தார். ஓடி வந்து, கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாகனத்தை, ஒரு நான்கு சக்கர வாகனத்தை கொடுக்கிறார் கொடுக்கிறார் அதை நான் பார்க்கிறேன் என்று சொல்லி அவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லிவிட்டு சென்று விட்டார்.
நானும் சொன்னேன், அந்த வாகனம் இருந்தால் நன்றாகத்தான் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் வீடுகளுக்கு வந்துவிட்டோம். சரியாக ஒரு மாதம் கழித்து என்னுடைய நண்பர் ஒருவர் அதே போன்ற ஒரு வாகனத்தை வாங்கி எனக்கு என்னை ஜெபிக்க அழைத்திருந்தார். நானும் போய் ஜெபம் பண்ணினேன். ஆச்சரியம். அப்பொழுது நான் வீட்டில் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் தருவேன், நீங்கள் அவருக்கு கொடுத்துருக்குறீங்க, ஆனாலும் நீ நல்லவர், அதை அவரே ஆசீர்வதிங்க. பாருங்க, அவர் சொல்லி கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேலே இருக்கும். ஏன் ஒரு பதினைந்து, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்கள், ஒரு பத்து பன்னிரெண்டு வருடங்களுக்கு மேலே இருக்கும். ஆனால் அவர் சொன்னதுக்கப்புறம் இன்றைக்கு வரலும் நாங்கள் ஒரு கார் வாங்க முடியல. பல ஊழியங்கள் பல இடங்களுக்கு நாங்கள் போனாலும் நாங்கள் குடும்பமாக போனோன்னா ரெண்டு இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு போகும். அதில் ஒரு முறை விபத்து ஏற்பட்டு அதில் அதெல்லாம் கர்த்தர் பார்த்து கொண்டார், எல்லாம் எங்களை நடத்தினார் அவர். அப்போ இதுவரையிலும் ஒரு நான்கு சக்கர வாகனம், ஒரு ஆம்னி வேனையோ மற்ற எதையுமே வாங்க முடியாத ஒரு நெருக்கடி. நான் யோசிப்பது உண்டு, ஆண்டவர் அன்றைக்கு சொன்னீரே, ஆனால் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து தான் ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை தருகிறார். கர்த்தர் நன்மையானதை தருவார். தேசம் தன் பலனை கொடுக்கும். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நன்மை இல்லாமல் இருக்கலாம், என் வாழ்க்கையிலும் நன்மை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் மாறாது, ஜீவனுள்ளது. அந்த ஜீவனுள்ள வார்த்தையை தான் கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிறார். உனக்கு நன்மையை தருவார். இதுவரை தேசம் தன் பலனை உனக்கு கொடுக்கவில்லை என்றாலும் இன்றைக்கு தேசம் தன் பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். நீ மகிழ்ச்சியோடு ஆண்டவரை துதி, மகிமையானதை சுதந்தரிப்பார். ஆமென், ஆமென்.